வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உரிமைகளுக்கான எங்களின் போராட்டத்தை இனவாதமாக அர்த்தப்படுத்த வேண்டாம் என்று நாங்கள் தென்னிலங்கை மக்களை கேட்டுக்கொள்கின்றோம் என்று தையிட்டில் வியாரி அமைக்கப்பட்டுள்ள காணிகளின் உரிமையாளர்களில் ஒருவரான சுகுமார் சாருஜன் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு அருகிலுள்ள பொல்துவ சந்தியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழில் கோரும் பட்டதாரி குழுவினருக்கும் காவல்துறைக்கும் இடையே பதற்றமான நிலை ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக இந்த முறை ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் போட்டியிடுகிறார்கள். உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு கட்சிகள் மற்றும் பதிமூன்று சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் தெரிவித்திருக்கிறார். சங்கு சின்னத்தில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்த கூட்டணி வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக நீதிமன்றம் செல்லும் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கட்சியின் முக்கியஸ்தரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சிக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் எதனை செய்ய வேண்டும் என்பதை மக்கள் ஏற்கனவே தீர்மானித்துள்ளார்கள். எனவே கொழும்பை அடிப்படையாக கொண்ட அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் நாம் வெற்றி பெறுவோம் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் தொடர்பான பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்திருக்கிறார். குடும்ப மருத்துவர் என்ற கருத்தை நாட்டுக்கு அறிமுகப்படுத்த சுகாதார அமைச்சு முடிவெடுத்திருக்கிறது. பாலர் பாடசாலை ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் அனைத்து நிறுவனங்களையும் மீண்டும் பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மகளிர் மற்றும் சிறுவர்கள் விவகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான வாக்கெடுப்பு இன்று நடைபெறுகிறது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான கே எயிட் ஜெட் விமானம் ஒன்று இன்று காலை விழுந்து விபத்துக்குள்ளான நிலையில் அதிலிருந்த இரண்டு பயிற்சி விமானிகளும் பாதுகாப்பாக உள்ளதாக இலங்கை விமானப்படை தெரிவித்திருக்கிறது. குருநாகல் வாரியப்புல பகுதியில் இன்று இடம்பெற்ற பயிற்சி விமான விபத்து தொடர்பில் இலங்கை விமானப்படை அறிக்கையொன்றையும் விடுத்திருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பில் அதனை தடுக்க தவறியதாக கூறி தன்னை கைது செய்ய குற்றப்புலனாய்வு பிரிவினர் முயற்சிப்பதாகவும் அதனை தடுக்க உத்தரவொன்றை பிறப்பிக்க கோரியும் குற்றப்புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளரும் மத்திய விசாரணை பணிப்பகத்தின் தற்போதைய பணிப்பாளருமாகிய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சானி அபேசேகர தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
கொச்சிக்கடை தக்கியா வீதி போருதோட்ட பிரத்தில் உள்ள வெற்று காணியொன்றிலிருந்து நேற்றிரவு நபரொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. கிராண்ட் பாஸ் நாகலகம் வீதி பிரதேசத்தில் கடந்த பதினேழாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தில் இருபத்தி நான்கு வயது பெண்ணொருவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற விபத்தில் சிக்கிய குடும்பஸ்தர் ஒருவர் இன்று உயிரிழந்தார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் இரண்டாம் குறுக்கு தெருவைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய குடும்பஸ்தர் ஆவார். பதினைந்து வயது சிறுமியின் கழுத்தில் கத்தியை வைத்து அச்சுறுத்தி அந்த சிறுமியை பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்திய சம்பவம் தொடர்பில் அந்த சிறுமியின் தந்தையின் நண்பரான ஐம்பது வயது நபர் ஒருவர் நேற்று தனமல்வில போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பெலன பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு அருகே நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக ஆறு சந்த நபர்கள் இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார்கள். இதேவேளை வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் மீள விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தும்பர சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஒருவர் முப்பது நாட்களுக்குள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமல் இருந்தால் அவரது அசையும் அசையா சொத்துக்களை தடை செய்யும் உத்தரவை பெற்றுக் கொள்வதற்கான கோரிக்கை முன்வைக்கப்பட வேண்டும் என்று பதில் போலீஸ் மா அதிபரினால் அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் விசேட சுற்றுநிரூபம் ஊடாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பயிரிடப்படாத காணிகளில் விரைவாக பயிர் செய்கையை முன்னெடுப்பதற்கான விசேட வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. காட்டு யானைகளை அடையாளம் காண்பதற்காக தயாரிக்கப்பட்ட கருவியை பரிசோதிக்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்திய செய்திகளில் மீனவர்களின் படகில் ஏறி இலங்கை கடற்படையினர் தாக்குதல் நடத்தியதாகவும் காயமடைந்த மீனவர்களுக்கு போதிய சிகிச்சை அளிக்கவில்லை என்று இலங்கை சிறையிலிருந்து திரும்பிய மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள். தேசிய கீதம் இசைக்கப்பட்ட போது சிரித்து பேசிக் கொண்டிருந்த பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரை எதிர்க்கட்சித் தலைவர் தேஜஸ்வி யாதவ் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இது வெறும் கூட்டம் மட்டுமல்ல, நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்கக்கூடிய ஒரு இயக்கத்தின் தொடக்கம் என்று தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான கூட்டுக்குழு கூட்டத்துக்கு தலைவர்களை வரவேற்று வீடியோ வெளியிட்டுள்ள முதல்வர் ஸ்டாலின், இது இந்திய கூட்டாட்சிக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளென்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த மூன்று ஆண்டுகளில் பிரதமர் மோடியின் வெளிநாட்டு பயண செலவு இருநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் என்று ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. ஐம்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ராணுவ தளபாடங்களை கொள்முதல் செய்ய பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் நேற்று அனுமதி வழங்கியுள்ளது. வெளிநாட்டு சிறையில் பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு இந்தியர்கள் தண்டனை அனுபவித்து வருவதாகவும் அதில் நாற்பத்தி ஒன்பது பேர் மரண தண்டனை கைதிகள் என்று மாநிலங்களவையில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை இந்தியா குறைக்கும் என்று தான் நம்புவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். எலான் மஸ்கின் சமூக ஊடக தளமான எக்ஸ், முன்னர் ட்விட்டர் என்று அழைக்கப்பட்டது, இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக சட்டபூர்வ சவாலை அது தொடங்கியுள்ளது.
மணிப்பூரின் கரசாந்த்பூர் மாவட்டத்தில் ஜொமி மற்றும் ஹமர் பழங்குடியின சமூகங்களிடையே ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து நேற்று அங்கு பள்ளிகள், கடைகள் மூடப்பட்டிருந்தன. சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினருடன் நேற்று இருவேறு இடங்களில் நிகழ்ந்த மோதல்களில் முப்பது நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்கள். இதில் காவலர் ஒருவரும் கொல்லப்பட்டார். திருநெல்வேலியில் ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் கொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக உதவி ஆணையர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். டெல்லியின் காற்றின் தரம் மோசமடைந்து வருவதை தடுக்கும் வகையில் மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் பெறாத வாகனங்களுக்கு வரும் முதலாம் தேதியிலிருந்து எரிபொருள் கிடையாது என்று டெல்லி மாநில அரசு தெரிவித்துள்ளது. மலேசியாவின் லங்காவி தீவில் உயிர்காக்கும் சட்டியை அணிய மறுத்த இந்திய சுற்றுப்பயணி ஒருவர் இறந்து போனார். காலை உணவு திட்டம் கற்றலை மேம்படுத்துவதாக முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவின் உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலை தேசிய நிறுவனத்தின் தரவரிசை கட்டமைப்பு வெளியிட உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஒடிசாவில் கோடை வெயிலை தவிர்க்க பள்ளி நேரத்தில் மாற்றம் செய்து அந்த மாநில அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. வடக்கை போல் ஆள்பிடிக்கும் போர்முலா இங்கு எடுபடாதென்று தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார். உலகின் மகிழ்ச்சிகரமான நாடுகளின் தரவரிசை பட்டியலில் இந்தியா நூற்றி பதினெட்டாவது இடத்தில் உள்ளது. பாகிஸ்தான், பாலஸ்தீனம், உக்ரைன், நேபாளம் நாடுகளை விட இந்தியா பின்தங்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. பூந்தமல்லி மெட்ரோ தொடருந்தின் இரண்டாம் கட்ட பணி சோதனையோட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து அறுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கம் ஒரு கிராம் நாற்பது ரூபாய் குறைந்து எண்ணாயிரத்தி இருநூற்றி எழுபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலக செய்திகளில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபத்தி ஓராம் தேதி சர்வதேச இன பாகுபாடு நிராகரிப்பு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. சர்வதேச காடுகள் தினமும் இன்றாகும். ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் மற்றும் விலங்குகள் அனைத்துக்கும் உயிர் வாழ்வதற்கு காடுகள் முக்கிய ஆதாரமாக திகழ்கிறது. காசா போருக்கு எதிராக இஸ்ரேலில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. இரண்டாவது நாளாக இந்த ஆர்ப்பாட்டங்கள் தொடர்கின்றன. துருக்கியில் பரவலாக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. இஸ்தம்புல் மேயர் உக்ரெம் இமாமோலோவை காவல்துறையினர் தடுத்து வைத்ததை அடுத்து ஆர்ப்பாட்டங்கள் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ட்ரம்பின் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து குறுகிய கால போர் நிறுத்தத்துக்கு உக்ரைனும் ரஷ்யாவும் ஒப்புக்கொண்டுள்ளன. ஆனால் இது எப்போது நடைமுறைக்கு வரும் என்பது இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. விமானங்களை எதிர்க்கும் ஏவுகணைகளை வெற்றிகரமாக சோதனை செய்திருப்பதாக வடகொரியா அறிவித்திருக்கிறது. சிரியாவில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் ஜெர்மனி நாட்டு தூதரகம் மீண்டும் அங்கு திறக்கப்பட்டுள்ளது.
இந்தோனேஷிய நாடாளுமன்றம் அரசாங்கத்தில் ராணுவ அதிகாரிகள் கூடுதல் பங்கு வகிக்க வழிவிடும் சட்டத்தில் திருத்தம் செய்துள்ளது. ஆயுதப்படை சட்ட திருத்தம் நேற்று நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஜப்பான் முப்பது ஆண்டுக்கு முன்னர் நடந்த மோசமான பயங்கரவாத தாக்குதலை அனுசரிக்கிறது. டோக்கியோ சுரங்கப்பாதையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு நேற்றைய நாளில் நச்சுவாயு தாக்குதல் நடத்தப்பட்டது. அதில் பதினான்கு பேர் உயிரிழக்க கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் காயமடைந்திருந்தார்கள். கொங்கோவில் தாதுவளம் நிறைந்த மேலும் ஒரு நகருக்குள் ருவண்டா ஆதரவு பெற்ற எம் டுவெண்டி த்ரீ கிளர்ச்சி படையினர் நுழைந்து விட்டார்கள். உலகின் மிகவும் பரபரப்பான லண்டனின் ஹித்ரோ சர்வதேச விமான நிலையம் இன்று நள்ளிரவு வரை இயங்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்துக்கு மின்சாரம் விநியோகிக்கும் மின் நிலையத்தில் ஏற்பட்ட பயங்கர தீபத்து காரணமாக விமான நிலையம் மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவின் சிலங்கூர் மாநிலத்தில் சேலி வழி அறிமுகமானவரை நேரில் சந்திக்க சென்றவரை கும்பல் ஒன்று கொள்ளையடித்திருக்கிறது. போப் பிரான்சிஸ் ஆண்டகை குணமடைய வேண்டி அவருக்கு கடிதங்கள் குவிகின்றன. நிறைய கடிதங்கள் சிறு பிள்ளைகளிடமிருந்தே அங்கு செல்கின்றது. மலேசிய பிரதமரிடம் சிறுவன் ஒருவர் கொடுத்த புகார் ஒன்று இணையவாசிகளை சிரிக்க வைத்துள்ளது. பள்ளி கழிப்பறைகள் பழுதாகி இருப்பதாகவும் அவற்றை சீர் செய்ய வேண்டும் என்று சிறுவன் புலம்பியதை காட்டும் காணொளி சமூக ஊடகத்தில் தற்போது அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. நாசாவின் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியானது புதிய கிரகத்தை கண்டுபிடித்துள்ளது. இந்த புதிய கிரகம் பூமியை விட ஐந்து மடங்கு பெரியது என்று நாசா தெரிவித்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் பதினெட்டாவது சீசன் ஐபிஎல் தொடர் நாளை கோலாகலமாக தொடங்க உள்ளது. புதிய வீரர்கள் உருவாவதற்கு ஒவ்வொரு ஐபிஎல் சீசனும் வீரர்களுக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்பு என்று இந்திய அணியின் முன்னாள் வீரர் சுரேஷ் ரெய்னா தெரிவித்திருக்கிறார். ஐபிஎல் தொடருக்கான கிரிக்கெட் பந்தில் உமிழ்நீரை பயன்படுத்த இந்திய கிரிக்கெட் வாரியம் தற்போது அனுமதியை வழங்கியிருக்கிறது. சர்வதேச ஒலிம்பிக் ஆணையத்தின் புதிய தலைவராக சிம்பாப்வேயின் விளையாட்டு அமைச்சர் கிறிஸ்டி கோவென்ட்ரி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலகக்கோப்பை கால்பந்து தொடர் அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா நாடுகளில் நடைபெறுகிறது. தொடரை நடத்துவதால் இந்த மூன்று அணிகளும் நேரடியாக தகுதி பெற்றிருந்தன. இதை தவிர்த்து தற்போது முதல் அணியாக ஜப்பான் உலகக்கோப்பை கால்பந்து தொடருக்கு தகுதி பெற்றிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் இருபது சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி மூன்று ரூபாய் முப்பது சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் பதினோரு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் அறுபது சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பதினோரு ரூபாய் நாற்பத்தி இரண்டு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஏழு ரூபாய் ஐந்து சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் பதிமூன்று சதம்.
கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.